நெருப்பை கட்டுப்படுத்தும் மணிப்பூரக சக்கரம். பத்து இதழ்கள் கொண்ட பிரகாசமான மஞ்சள் நிற தாமரை. நெருப்பு ஜுவாலையை ஜடாக்னி மையத்தில் கொண்டது இந்த சக்கரம். இந்த சக்கரம் அமைந்த இடம் மனிதனின் நாபி அதாவது தொப்புள் பகுதியாகும். இதனை பீஜ மந்திரம் ரங் அல்லது பொது மந்திரம் ஓம் ஆகும். நமது குண்டலினி சக்தியை மேலே எழுப்பினால் இந்த தாமரை மலரும். இதன் மூலமாக சிவனின் சக்தி நமக்கு கிடைக்கும். அதாவது நெருப்பை கட்டுப்படுத்தும் சக்தி நம்ம முடியும். இதற்கான தனிமம் அடர் ஆக்சிஜன். நெருப்பு தன்மையை உடல் முழுவதும் பரப்புவது. சிவன் அதாவது ருத்ரன், இவருடைய அருளை பெற நமது சுவாசத்தை ருத்ரனாக பாவித்து வணங்க வேண்டும் மற்றும் நெருப்பை ருத்ரனாக பாவிக்க வேண்டும். சிவனை அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீரை கொதிக்க வைத்து குடிக்க கூடாது. தினமும் அதிகப்படியான இரும்பு சத்து கொண்ட உணவுகளை சாப்பிட வேண்டும். இதற்கான பயிற்சி முறைகள்: முதலில் பத்மாசனத்தில் அமர்ந்து கண்களை மூடிய நிலையில் முதுகை நேராக வைத்து நாடி சுத்தி பிராணாயாமம் செய்து நமது சுவாசத்தை சுழிமுனையில் ஓட வைக்க வேண்டும். பிறகு மணிப்பூரக முத்திரையை கொண்டு கைகளை மார்புக்கு நேராக வைத்து மூச்சை நன்றாக உள்ளே நிறுத்தி ரங் என்று அந்த இடத்தை நிறுத்த வேண்டும். அனைத்து மந்திரங்களுக்கு பொதுவானது ஓம் மந்திரமாகும். பிறகு மூச்சை மெதுவாக வெளியிட வேண்டும். தினமும் இரவு தூங்கும் போது ஆல்பா மியூசிக்ஸ் கேளுங்க. தினமும் அதிகப்படியான இரும்புச்சத்து கொண்ட உணவுகளை சாப்பிடுங்கள் மற்றும் ஆரஞ்சு கொய்யாப்பழம் அதிகம் எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.